ஓம் சக்தி. திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி போற்றி. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் திருப்பாதம் போற்றி. ஆன்மீக மெய்யன்பர்களே, வரலாற்று ஆய்வாளர்களே, அழிக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட தமிழக வரலாற்றில் இருக்கின்ற எஞ்சிய சிறு சிறு ஆதாரங்களை கொண்டு நாம் இன்றைக்கு வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் சென்னை திருவொற்றியூரில் 16/6/2024 அன்று இங்கே திருவொற்றியூர் சிவன் கோயில் வடக்கு மாத வீதியிலே நவகண்டம் சிலையை நாம் பார்த்து வணங்கி கொண்டிருக்கின்றோம். அரசனுடைய வெற்றிக்காக அரசனுடைய தொண்டர் போர் வீரர்கள் தங்களுடைய தலையை தானாவே அறிந்து கொண்டு அந்த யுத்தத்திற்காக தங்களுடைய உயிரை பலியிடுவார்கள். இங்கே நவகண்டம் 9 சிலைகள் இருந்திருக்க வேண்டும். ஒன்று குறைவாக இருக்கிறது. அங்கே இருந்த சிலை இடையிலே காணாமல் செய்துவிட்டது. மீண்டும் 8 நவகண்ட சிலைகள் இருக்கின்றன. அரசனுடைய வெற்றிக்காகவும் யுத்தத்திலே வெற்றி பெற வேண்டும், நம்முடைய வீரம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அவருடைய உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்போடு அன்றைய மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் எல்லாம் சுய சிந்தனையோடு சுயநலத்தோடு நாம் வாழ்ந்தால் போதும், நாடும் நாடு மக்களும் நாசமாக போகட்டும் என்று 5க்கு 10க்கும் காசு வாங்கி கொண்டு துட்டுக்கு ஓட்டு போட்டு இன்றைக்கு தமிழருடைய கலாச்சாரத்தையே குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வீரர்கள் தன்னுடைய அரசனுடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும், இந்த நாடு எதிரிகளிலிருந்து காக்கப்பட வேண்டும் என்பதற்காக, யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்ட நவகண்ட வீரர்கள் அவர்களுடைய திருவடியில் நின்று சொல்லுகின்றேன், தமிழக வரலாறு மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். ஒருவன் வந்தான், கோயில் இல்லை சாமி இல்லை என்று சொன்னான். நாம் கோயிலையெல்லாம் விட்டு விட்டு வெளியே வந்து விட்டோம். ஆட்சி அதிகாரத்திலே கடவுள் இல்லை என்று சொன்ன அவருடைய வம்சத்தினர் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்றார்கள். நாம் கோயில் வழிபாட்டு முதல் மரியாதை வழிபாடு அர்ச்சனை எல்லாத்தையும் இழந்துவிட்டு அவனை நம்பி இன்னைக்கு தெருவிலே நிற்கின்றோம். இப்ப ஆன்மீகத்திலும் நம்முடைய உரிமைகள் இழந்து விட்டோம், ஆட்சி அதிகாரத்திலும் இழந்து விட்டோம். இன்றைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியிலே ஒரு எம்எல்ஏ ஆக வேண்டும் என்றால் 40 கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற வேண்டும் என்றால் 100 கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு ஓட்டுக்கு 1000 500 செலவழித்தால் தான் வெற்றி பெற முடியும். ஆனால் நாமோ ஏழ்மை நிலையில் இருக்கின்றோம். கல்வியும் இல்லை, பொருளாதார வசதியும் இல்லை. இனி நாம் எப்படி ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும்? ஆனால் காளாப்பிடாரி இதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்வாள். அறத்தினுடைய நாயகி இதையெல்லாம் மாற்றி காட்டுவாள். இன்றைக்கு திருவொற்றியூரில் இருக்கின்ற சிவன் கோயில் வந்து தரிசனம் செய்தோம். இந்த திருவொற்றியூர் என்னது? ஒற்றியூர் என்ற ஒரு நாடு. இதனுடைய அரசன் யார்? ஒற்றியூரான். அவன் யார்? ஸ்ரீகாந்தனுடைய இளைய மகன், ரேநாட்டு சோழ மரபிலே உத்திரையர் மரபிலே வந்தவன். அவனுடைய பையன்தான் விஜயாலய சோழன். அப்படி என்றால் நம்ம காவிரி படுகையில் இருக்கின்ற சிவன் கோயில் என்ன கட்டட அமைப்பு, தூண்கள் அமைப்பு இருக்கின்றதோ என்ன சிவலிங்க குறியோடு இருக்கின்றதோ அவையெல்லாம் திருவொற்றியூரிலும் இருக்கின்றது. இங்கேயும் முத்தரையர்கள் இருந்திருக்கின்றார்கள். விஜயாலய சோழனுடைய தந்தையாகிய அந்த ஒற்றியூரான் இங்கேயும் சப்தகன்னியர் பிடாரி வழிபாட்டை வைத்திருக்கின்றார். காளா பிடாரி சிலையும் இந்த சிவன் கோயில் வளாகத்தில் இருக்கின்றது. அருள்மிகு வடிவுடைமை கோயிலுடைய கருவறை அருகிலேயே அந்த காளாப்பிடாரி சிலை இன்றைக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் நம்முடைய முத்தரையர் மரபு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோழன்மார் மட்டுமல்ல, நம்முடைய வம்சாவளியில் இருக்கின்ற எல்லா மன்னர்களுமே காளாப்பிடாரி சப்தகன்னியர் வழிபாட்டினை பிரதானமாக ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதனால்தான் இன்னைக்கு ஒற்றியூர் இருக்கின்ற சிவன் கோயிலே அங்கே சப்தகன்னியர் பிடாரி சிலை இருக்கின்றது, காளி சிலைகளும் இருக்கின்றது. அவர்கள் போருக்கு சென்று பலியிட்ட அந்த பலிபீடமும் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் நீங்கள் காண வேண்டும். நம்முடைய வரலாற்று தொன்மங்களை தேடி அலைய வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஏன் உங்களிடத்தில் சொல்கிறேன் என்றால், 5க்கு 10க்கு விலை போனவர்கள் அல்ல முத்தரையர்கள். ஒரிஜினல் முத்தரையர்கள் தன்னுடைய மன்னர் வழி, வம்சத்தின் வழி, அறவழியில் இருப்பவர்கள், அநீதிக்கு எதிராக போராடியவர்கள், கள்வர்களுக்கு எதிராக யுத்தம் நடத்தியவர்கள், சமூக நீதியை நிலைநாட்டியவர்கள், மக்களை பாதுகாத்தவர்கள், தமிழக வரலாற்றில் தனக்கென்று ஒரு நாகரிக பண்பாடு கலாச்சாரம் என்று பாதுகாத்தவர்கள், தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் உயிர் தியாகம் செய்தவர்கள், இந்த மண்ணினுடைய காவல்காரனாக இருந்தவர்கள். இப்படிப்பட்ட முத்தரையர் வம்சத்தில் பிறந்த நீங்கள் இன்றைக்கு அனைத்தையும் காட்டி கொடுத்து விட்டு, தொலைத்து விட்டு, ஆட்சி அதிகாரமின்றி இன்றைக்கு அனாதையாக தெருவிலே நிற்கின்றீர்கள். இவற்றையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக தான் திருநியமத்திலே சப்தக்கன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலை நாம் மீண்டும் கட்டிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இடத்திலே எண்ணற்ற தொழிலதிபர் இருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த காளாப்பிடாரி திருப்பணிக்கு தொகை கேட்டால் அவர்கள் மூஞ்சியை இறுக்கமாக வைத்துக் கொள்கின்றார்கள். நாலடியார் போற்றிய கொடைவள்ளல் மிகுந்த நம்முடைய முத்தரையர் வம்சம் 10 விரலை பாடுபட்டு அள்ளியுள்ள 5 அள்ளி தின்னும் சமூகம், அறவழிகள் என்ற சமூகம் இன்றைக்கு நாம் மிகவும் ஏழ்மையாக இருக்கின்றோம். இருக்கின்ற பணம் பொருளாதார வசதி படைத்தவர்கள் கூட அந்த கொடை பண்பு இல்லாமல் இருக்கின்றார்கள். ஆகவே இதை காணுகின்ற, காணொலி காணுகின்ற அன்பு உறவினர்களும் ஆன்மீகத்தின் மீதும் பற்று கொண்ட நீங்கள் எல்லோருமே அந்த காளாப்பிடாரி கோயிலுக்கு திருப்பணிக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். தற்போது அங்கே நிலம் வாங்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தன்னெழுச்சியாக நீங்கள் வந்திருந்து அந்த கோயிலுடைய திருப்பணியில் கலந்து கொண்டு ஆலோசனைகள் தர வேண்டும். இணைந்து பணியாற்ற வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றோம். முத்தரையர் வரலாற்று தொன்மங்கள் அடையாளங்களை தேடி தேடி நான் உங்களிடத்திலே காணொலியாக வழங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் உள்ளத்திலே பதித்து உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்கள் செயல்திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஆன்மீக அறிவினை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆளப் பிறந்தவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு கல்வி என்னும் ஆயுதம் கொண்டு IAS அதிகாரியாக, IPS அதிகாரியாக, மிகப்பெரிய தொழில் சார்ந்த வல்லுநர்களாக இந்த தமிழ் சமூகத்திற்கு தொண்டாற்ற வேண்டும். மிக சிறந்த உயர்ந்த பதவியை நீங்கள் அடைய வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் மீண்டும் அமர வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 50 கோடி ரூபாய் செலவு வேண்டும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற வேண்டும் என்றால் 100 கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஒரு ஓட்டுக்கு 1000 முதல் 5000 வரை செலவு செய்தால்தான் இன்றைக்கு ஜனநாயகத்தில் வெற்ற முடியும். ஜனநாயகத்திலே பணம் இருந்தால்தான் வெல்ல முடியும். அறம் இங்கே தோற்று போய்விட்டது. கலியுகத்தில் அரக்கர்களும் கள்வர்களும் அரசாங்க கஜானாவை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை தடுத்து நிறுத்த வேண்டிய காவல்கார முத்திரை வம்சமே, நீ படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய். இது உனக்கு தகுமா? போராட வர வேண்டாமா? யுத்த களத்திற்கு வர வேண்டாமா? காலா பிடாரி பிடாரி வழிபாடு பீடையை போக்கும். யுத்தம் நடத்த வேண்டும். யுத்தத்தில் வந்தால்தான் நீங்கள் முத்தரையர்கள். தூங்கிக் கொண்டு பொங்கல் சோறு சாப்பிட்டால் நீங்கள் முத்தரையர்கள் அல்ல. காட்டி கொடுக்காதீர்கள். யுத்தத்திற்கு வாருங்கள். அரக்கர்கள் அழிப்போம், அறத்தை நிலைநாட்டுவோம். ஓம் சக்தி. திருநியமம் சப்தகன்னியர் மாகாணத்து காலாப்பிடாரியே, உன் திருப்பாதம் போற்றி போற்றி. பேரரசர் பெரும்பிடுகு முத்திர சூரன்மாறனே, உன்னுடைய வீரமும் விவேகமும் எங்கள் மக்களுக்கு மீண்டும் கிடைக்க வேண்டும். பேரரசுடைய பேரப்பிள்ளைகள் தொண்டு செய்ய முன்வர வேண்டும். ஓம் நமச்சிவாய.